அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ராகு கேது அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி பேசலாம். ராகு கேதுக்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கிரகங்களிலே மிக மிக அதிக வலிமை வாய்ந்த கிரகங்கள் இந்த ராகுவும் கேதுவும். ராகு கேதுக்கள் ஒரு ஜாதகத்தில் டாமினேட் பண்ணுச்சுன்னா எல்லா கிரகங்களும் ராகு கேதுக்குள்ளே பிடிக்குள்ளே தான் இருக்கும், அதை தாண்டி போகாது. இப்போது காலசர்ப தோஷம் அப்படிம்பாங்க. லக்னம் முதற்கொண்டு அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்குள்ளே பிடிக்கல மாட்டுச்சுன்னா அது காலசர்ப தோஷம் அப்படிம்பாங்க. இந்த காலசர்ப தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பெரிய பணக்கார வீட்டில் காலசர்ப தோஷம் உள்ள குழந்தை பிறந்தால் அது கஷ்டப்படுமா? அப்படி இல்லை. காலசர்ப தோஷத்தில் ஏதாவது ஒரு கிரகம் விதிவிலக்காக கூட இருக்கலாம், ஒரு கிரகம் வெளியே கூட வந்திருக்கலாம். அப்போது காலசர்ப தோஷம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்களை தராது. காலதேச வர்த்தமானம்னு ஒன்று இருக்குது. அப்போ ஜாதகருடைய கெப்பாசிட்டி என்ன, ஜாதகருடைய அமைப்பு என்ன, அவருக்கு வாழ்க்கையில் என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது, இதில் தடை வருமே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரி திருமண தடை, வேலை வாய்ப்பில் தடை, கல்யாணம் பண்ண குழந்தை தடை, இந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்புகள் இருக்குது. அதை பொறுத்து தான் எந்த விஷயம் பாதிக்கும், எந்த விஷயம் தாமதப்படுத்தும், எந்த விஷயம் கிடைக்கும், எந்த விஷயம் கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜினம் பண்ண முடியும். சப்போஸ் கால சர்ப்ப தோஷத்தில் பிறந்தால் ராகு கேதுக்கள் யோகியாகவோ அவயோகியாக வந்திருக்கும் பொழுது அது நல்ல மாற்றத்தையும் தந்து விடுகிறது. இப்போது சில பேர்த்துக்கு யமகண்ட ராகு காலம்லாம் வேலை செய்யாது. காரணம் என்னென்னா அவங்களுக்கு யோகியாக ராகுவோ அல்லது கேதுவோ வந்திருப்பாங்க. அப்போ பொதுவான ஒரு விஷயத்தை வச்சு நம்ம இப்படித்தான் ஜட்ஜ் பண்ண முடியாது. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து நிச்சயமாக பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் தரும் டாமினேஷன் ரொம்ப அதிகம். அதை பொறுத்து பலன்கள் முற்றிலுமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவையாவும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.